குருவை நீங்கள் கண்டிப்பாக பலப்படுத்தணும், ராகுவை பலப்படுத்தணும். ராகுவோட சப்போர்ட் வேணும், கேது சப்போர்ட் வேணும். நவகிரகங்களை இன்னார் வேணும் இன்னார் வேணான்னு எப்படி ஒதுக்குறது? அதெல்லாம் கிடையாது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது. நவகிரகங்களும் நம்ம உடம்புல இருக்காங்க. எந்த போர்ஷன் வேண்டாம் நம்ம பாடியில்? எனக்கு இந்த போர்ஷன் வேண்டாம் அப்படின்னு இது என்ன கேலி கூத்தால இருக்குது? அப்போ நவகிரகம் வேணும், நவகிரகத்துடைய கருணை வேணும், அவங்களுடைய ஆதரவு வேணும், அவங்களுடைய அன்பு வேணும். அப்போ அவங்கள கண்டிப்பாக சரணடையணும். கடகத்தில் உங்களுக்கு எந்த கிரகம்னாலும் இருக்கலாம். அந்த கிரகத்துடைய சுபபலன்கள் உங்களுக்கு கிடைக்கணுமா? நிச்சயம் நீங்கள் 6 மாதங்களுக்கு ஒரு முறையேனும் ராமேஸ்வரம் போங்க. ராமநாத சுவாமியவும் பர்வதவர்தினி தாயாரையும் நமஸ்காரம் செய்து உங்கள் முறையிட சொல்லி வாங்க. நீங்கள் முறையிட சொல்ல வேணாம், நீங்கள் அங்கே போனாலே தெரியும் கடகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, நம்மளை தேடி வந்திருக்காவ, நம்மளை தேடி வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி ராமநாத சுவாமிக்கும் பர்வதவர்தினி தாயாருக்கும் நிச்சயமாக தெரியும். தனுசு ராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்துடைய சுபத்தன்மையை நீங்கள் அவசியம் பெற வேண்டும் என்கின்றதான சூழலிலே நீங்கள் நாட வேண்டிய தெய்வம், நீங்கள் வணங்கி சரணடைய வேண்டிய தெய்வம் திருச்சியில் ஸ்ரீரங்கத்திலே ஸ்ரீரங்கநாதர் ஆலயத்திற்கு அருகிலே இருக்கக்கூடியதான ஸ்ரீ காட்டழகிய சிங்கப்பெருமாள். ஸ்ரீரங்கநாதர் ஆலயத்துக்குள்ள சிங்கப்பெருமாள் இருக்காரு. நான் சொல்றது தனிச்சன்னதி, காட்டழகிய சிங்கப்பெருமாள். ஒரு காலத்தில் ஏறக்குறைய ஒரு 2500 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீரங்கம் ஒரு மிகப்பெரிய தீவு. இப்போ மேஷத்திலே ராகு பகவானோ கேது பகவானோ இருந்தால் அவர்கள் நித்திய வக்கரம் என்பதால் அந்த 11ஆம் வீட்டினை மேஷத்திலிருந்து தலைகீழாக எண்ண வேண்டும், ஆன்டி கிளாக் வைஸாக எண்ணணும். அப்படி என்ற போது மிதுனம் வரும். மிதுனத்துக்கு சொல்லப்பட்ட தெய்வம் யாரு? உலகெங்கிலும் இருக்கும் sitharyugam சேனல் நேயர்களுக்கு இனிய நமஸ்காரங்களோடு பழனியிலிருந்து bhrigu prabhakaran. ஜோதிடத்தில் நம்மை நாடி வருபவர்களுக்கு நாம் நல்லதொரு வழிகாட்டியாக இருக்கணும். அவங்களுக்கு எந்த ஒரு தன்மையால் அவர்களுடைய பிரச்சனைகள், அந்த சிக்கல்களுக்கு நாம் தீர்வு தர முடியும் அப்படிங்கிறதுல நாம் கொஞ்சம் கவனமாக இருந்து நல்ல தீர்வுகள் தரணும். அந்த அமைப்பிலே என் குருநாதர் மூலமாக எனக்கு சொல்லித்தரப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தன்மை என்னென்னா உபாசனா தேவதை. இந்த உபாசனா தேவதையை பற்றி நான் மிக நிறைய இடங்களில் மிக நிறைய ஊடகங்களிலே பேசியிருக்கிறேன். நிறைய பேருக்கு அது போய் ரீச் ஆகிருக்குது. அவங்க அதை இன்னைக்கு வரைக்கும் பின்பற்றி வந்து நல்ல பலன் பெற்று வருவதை எனக்கு செய்திகளாக தருவார்கள். அது குறித்து எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அந்த தன்மையில் இந்த sitharyugam சேனல் மூலமாகவும் இந்த செய்தி எல்லாருக்கும் சென்று சேர வேண்டும் என்பது எனது அவா. அந்த அமைப்பில் அது சம்பந்தமாக ஒரு சில செய்திகள் என்னன்னு சொல்கிற சிந்திப்போம். நவகிரகங்களும் பர்த் சார்ட்டில் ஒவ்வொரு ராசியில் இருக்கும். ஒரு ராசிக்கு ஒரு கிரகம் இருக்கும், ஒரு ராசிக்கு 2 கிரகம் இருக்கும், ஒரே ராசியில் 4 கிரகம் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அது வந்து பர்த் சார்ட். அப்போ நம்மை தேடி வரக்கூடிய, நாடி வரக்கூடிய ஒரு வாடிக்கையாளர் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை சொல்லி, எனக்கு இந்த மாதிரி ஒரு சிக்கல், ஒரு தொந்தரவு ரொம்ப நாளாக இருந்துகிட்ருக்குங்க சார், இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமா என சொல்லி கேட்கும் பொழுது, அந்த காரக கிரகத்தை முதல்ல கண்டு எடுத்து, அந்த கிரகம் உண்மையாகவே அங்கே ஒரு பிரச்சனையோடு தான் இருக்குதா, ஒரு சிக்கலோடு தான் இருக்குதா, அதாவது தன்னுடைய அந்த தன்னோடு ஒத்துப்போகாத கிரகங்களோடு அது சேர்ந்துருக்குதா. ஏன்னா பொதுவாகவே கிரகங்களுக்கு கிரகங்கள் வந்து எல்லா கிரகங்களும் ஒன்றோட ஒன்று ஒத்து போகும்னு சொல்ல முடியாது. அதில் சில பிரச்சனைகள் இருக்கும். எனிமிக்கல் பிளானட்ஸ், ஃப்ரெண்ட்லி பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லி எடுப்போம். அதெல்லாம் நிதர்சனமான உண்மை, அதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ செவ்வாய் சனியெல்லாம் அது மோஸ்ட்லி ஒன்றும் சேராது, அது எப்பவுமே சேராது. அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல் அது காட்டும். அப்போது அந்த செவ்வாய் சனியோட சேர்க்கையோ சமசப்தமாக பார்வையோ இருக்கக்கூடிய அந்த வாடிக்கையாளருக்கு ஒரு சில செய்திகளை கேட்டு இதெல்லாம் உறுதி பண்ணுறோம் அப்படிங்கும்போது அவங்க ஆமாம் அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார், எங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்குது, இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்குது. செவ்வாய் சனினா நான் ஒரு எடுத்தரப்பில் சொல்லுவேன், நீங்கள் வந்து ஒரு லோ பெய்டு சர்வெண்ட் அப்படின்னு. உங்களுடைய உண்மையான உழைப்பிற்கான ஊதியம் உங்களுக்கு தரப்படுவது இல்லை அப்படின்னு சொல்லுவேன். அப்போ கூட அவங்க பசங்க சொல்லுவாங்க, இல்லை சார் நான் வந்து இப்போது ஏறக்குறைய ஒரு 1 லேக்கு மேலே நான் ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன், நல்ல சேலரி சார், அருமையான சேலரி, இப்படி சொல்கிறீங்க. இல்லை இல்லை, உங்களுடைய வேலைக்கு 5 லேக்ஸ் தரணும், உங்களுக்கு 1 லேக் கொடுத்துட்ருக்காங்க. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது you are a low paid servant அப்படின்னு அவங்க சிரிப்பாங்க. நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா? ஏன்னா செவ்வாய் சனி என்பதுனா கடுமையான உழைப்பு, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லை சொல்லணும். அப்போ ஏன் அங்கே ஒரு கான்ட்ராவர்சி, செவ்வாய்க்கு சனிக்கு ஒரு கான்ட்ராவர்சி. அப்போ அவங்களுடைய ஒரு combination it is not a better combination. அப்போ நல்ல பெட்டர் காம்பினேஷன், பெஸ்ட் காம்பினேஷன் அப்படிலாம் பிளானட்ஸ் இருக்குது. அந்த பிளானட்ஸு இயற்கையாகவே அந்த ஒரு கூட்டு யாரெல்லாம் சேரணும் அப்படிங்கிற மாதிரி அற்புதமான கூட்டு பிறப்பு ஜாதகத்தில் இருந்தால் அவங்களாம் வந்து எவ்வளவு ஒரு சிக்கலான ஒரு நிலை, ஒரு மோசமான நிலை இருந்தாலும் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அழகாக மேலே வந்துடுறாங்க.
தேவையில்லாத கூட்டு கிரகங்கள் இருக்கும் பொழுது அவர்கள் காலமெல்லாம் சில தொல்லைகளை, பிரச்சனைகளை அனுபவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நிதர்சனமான உண்மைகள். என்னுடைய அனுபவங்களிலே நான் எடுக்கக்கூடியதான செய்திகள். அந்த தன்மையில் அவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஒரு தீர்வு தரணும். இந்த இடத்துக்கு போங்க, இப்படி ஒரு தெய்வ வழிபாடு பண்ணுங்க, இந்த ஆலய வழிபாடு போங்க, நிச்சயம் உங்களுக்கு அந்த கெடுபலனுடைய வீரியம் குறையும். டோட்டலாக அது டெமாலிஷ் ஆகிடும். அது டோட்டலாக என்ன ஆகிடும், ஜீரோ ஆகிடும் அப்படி சொல்கிறதுக்கு இல்லை. அது கெடுபலனுடைய வீரியத்தை நம்ம குறைச்சிக்கலாம் இல்லையா? அந்த தன்மையில் எனக்கு கை கொடுப்பது உபாசனா. உபாசனா நான் ஏறக்குறைய 10-11 வருஷமாக என் குருநாதர் மூலம் அதை நான் தெரிஞ்சு என்னை நாடி வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு தந்து வந்து கொண்டிருக்கிறேன். மிக நிறைய நபர்கள் அதில் பலன் பெற்றிருக்கிறார்கள். அந்த தன்மையில் அந்த உபாசனாவை பற்றி நான் சில செய்திகள் சொல்கிறேன். தெளிவாக கவனமாக கேட்டுக்கங்க. நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அழகான ஒரு தீர்வு கிடைக்கும். மேசராசியில் ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கலாம். மேசராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தை நீங்கள் பலப்படுத்த வேண்டும். 2-3 செய்தி சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. அந்த கிரகத்தை நீங்கள் பலப்படுத்த வேண்டும். இப்போது ஒரு சிலர் நான் சொல்கிற போது அவங்க கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க, அஷ்டமாதிபதியை பலப்படுத்தலாமா, ஆறாம் அதிபதியை பலப்படுத்தலாமா? நான் என்ன சொல்கிறேன், அது ஒரு கிரகமாக பாருங்கள். அவரையே நீங்கள் அஷ்டமாதிபதி, சத்ருஸ்தானாதிபதி, விரையாதிபதினு பார்க்குறீங்க. அவர் ஒரு கிரகமாக பாருங்க. இப்போது ஒரு மகர லக்னக்காரர் குருவை பலப்படுத்தலாமா கேள்வி வரும். ஏன்னா மகர லக்னத்துக்கு குரு யாருன்னா 3 12 குடையவர். 12 குடைய விரையாதிபதியை பலப்படுத்தலாமா? நான் என்ன சொல்கிறேன், குருவை பலப்படுத்துங்க. நீங்கள் விரையாதிபதியை பலப்படுத்தலை, நீங்கள் குருவை பலப்படுத்துறீங்க. குருவை ஏன் நீங்கள் பலப்படுத்தணும்? நீங்களே குரு. ஒரு ஆண் ஜாதகத்தில் அந்த ஜாதகம் தானே குரு. அப்போ குரு பலமாக இருக்க வேண்டாமா? நிச்சயமாக குருவை பலப்படுத்துங்க. நீங்கள் அந்த குரு உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக வந்துட்டார், விரையாதிபதியாக வந்துட்டார், 5 குடையவன் 7 குடை, அது வேற, நான் சொல்கிறது வேற. ஸோ குருவை நீங்கள் கண்டிப்பாக பலப்படுத்தணும். ராகுவை பலப்படுத்தணும். ராகுவோட சப்போர்ட் வேணும், கேது சப்போர்ட் வேணும். நவகிரகங்களை இன்னார் வேணும் இன்னார் வேணான்னு எப்படி ஒதுக்குறது? அதெல்லாம் கிடையாது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது. நவகிரகங்களும் நம்ம உடம்புல இருக்காங்க. எந்த போர்ஷன் வேண்டாம் நம்ம பாடியில், எனக்கு இந்த போர்ஷன் வேண்டாம் அப்படின்னு இது என்ன கேலி கூத்தால இருக்குது? அப்போ நவகிரகம் வேணும், நவகிரகத்துடைய கருணை வேணும், அவங்களுடைய ஆதரவு வேணும், அவங்களுடைய அன்பு வேணும். அப்போ அவங்கள கண்டிப்பாக சரணடையணும். அதற்கு எத்தனையோ வழி இருக்கு. அதிலே ஒன்று உபாசனா. நான் சொல்றது உபாசனாவே ஜெயிக்கும், மற்றதெல்லாம் இல்லைன்னு நான் சொல்லலை. உபாசனா ஜெயிச்சிட்டு இருக்கு, அவ்வளோதான். அந்த தன்மையிலே உங்கள் ஜாதகத்தில் மேஷத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தை வலுவேற்ற வேண்டுமென்றால் நிச்சயமாக நீங்கள் சென்று வழிபட வேண்டிய இறைவன் குற்றாலத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடியதான குற்றாலநாதன் ஐயனை போய் இங்கே நமஸ்காரம் பண்ணணும். அந்த குற்றாலத்துக்கு போய் இறைவனை வணங்கி மட்டுவார் குழலி அம்மை அப்படின்னு சொல்லி அம்மாவை வணங்கிட்டு நிச்சயம் அந்த ஆலயத்திற்குள்ளே பராசக்தி பீடம் என சொல்லி ஒரு பீடம் இருக்கிறது. அது மிக நிறைய நபர்களுக்கு தெரியாது. அங்கு இருப்பவர்களும் அதிகபட்சம் அதை வழிபடுத்துவதில்லை. அவசியம் நீங்கள் கேட்கணும், இந்த ஆலயத்துக்குள்ளே பராசக்தி பீடம் இருக்குதாம்ல இங்கேயா, அது எங்கே இருக்குன்னு கேளுங்க, சொல்லுவாங்க. பராசக்தி பீடத்தில் போய் முன்னாடி அமர்ந்து ஒரு 10 நிமிடமாவதும் நீங்கள் அன்னை பராசக்தியை நினைந்து தியானம் செய்து விட்டு வாருங்கள். அகத்திய பெருமான் அனுதினமும் நள்ளிரவிலே சித்தர்கள் புடைசூழ வந்திருந்து அந்த பராசக்தி பீடத்திலே அன்னை பராசக்தியை பூஜித்து ஆராதனை செய்து செல்வதாக ஒரு நம்பிக்கையும் ஒரு ஐதீகமும் உண்டு. அப்படி சித்தருக்கெல்லாம் பெரும் சித்தனான அகத்திய பெருமானாலே பூஜிக்கப்பட்டு ஆராதிக்கப்பட்டு வரக்கூடியதான அந்த அன்னை பராசக்தி நிச்சயம் நம்மளுடைய வேண்டுதலுக்கும் செவிமடுப்பாள் என்பதில் ஏதாவது சந்தேகம் உண்டா? அப்போ யாரெல்லாம் குற்றாலம் போறீங்க, நிச்சயமாக நம்ம பொதுவாக குற்றாலம் எதுக்கு போவோம்? அங்கே போய் கொஞ்சம் அப்படியே நல்லா சந்தோஷமாக என்ஜாயபிளாக இருந்துட்டு வரலாம், நல்லா குளிக்கலாம், சாப்பிடலாம், தூங்கலாம். அது வேற. அங்கே இருக்கக்கூடிய அந்த குற்றாலநாதனையும் அந்த தாய் அம்பாளையும் நமஸ்காரம் செய்துட்டு நிச்சயமாக நீங்கள் பராசக்தி பீடத்தில் போய் முன்னாடி அமர்ந்து ஒரு 10 நிமிட நேரமாவது நீங்கள் தியானம் செய்து வாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஒரு பலன் உண்டு. அடுத்ததாக ரிஷபராசி. இதே தான் ரிஷபராசியில் உங்களுக்கு எந்த கிரகம்னாலும் இருந்துட்டு போட்டும், அந்த கிரகத்துடைய அந்த காரகத்துவத்தை இங்கிலீஷில் சொல்லுவாங்க ஃப்ரூட்ஃபுல் ரிசல்ட் அப்படின்னு. அதாவது ஒரு ஒரு விசேஷமான காரகத்துவம், விசேஷமான தன்மைகளை நீங்கள் பெற வேண்டும் என்றால் நிச்சயம் நீங்கள் தொழ வேண்டிய தெய்வம் சாட்சாத் மதுரை மீனாட்சியும் சொக்கநாத பெருமானும். மதுரை போகணும், மீனாட்சி சொக்கநாதரை வணங்கிட்டு வாங்க, அங்கே முறையீடு செய்யுங்கள். உங்களுக்கு ரிஷபத்தில் இருக்கும் கிரகம் சுபபலன் தர ஆரம்பிக்கும். சுபபலன் தருகிறதோ இல்லையோ கெடுபலனை குறைத்து கொள்ளும். நான் அந்த அப்பயே சொன்னேன்ல, ஒரு கெடுபலன் தரக்கூடிய ஒரு கிரகமாக இருந்தால் அந்த கெடுபலன் தரக்கூடிய அந்த கிரகத்துடைய வீரியத்தை குறைச்சிக்கணும். டோட்டலாக வேனிஷ் பண்ணுறேன், அந்த கிரகத்தையே இல்லாமல் பண்ணுறேன், இது எப்படி? அப்படிலாம் முடியாது. அப்போது அந்த கிரகத்துடைய ஒரு கெடு பலனிலிருந்து நம்மை நாம் காத்து கொள்வதற்கு இறைசக்தி நிச்சயம் உதவும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த தன்மையிலே ரிஷபத்திலே இருக்கக்கூடிய கிரகத்துடைய உண்மையான அந்த காரகத்துவத்தை ஒருவர் அடைய வேண்டும் என்றால் அவர்கள் நிச்சயமாக சரணடைய வேண்டிய அந்த தெய்வ தம்பதியர் அன்னை மீனாட்சி தாயாரும் சொக்கநாத பெருமானும். அதை மறந்துடக்கூடாது. அடுத்ததாக மிதுனம். இதே தான் மிதுன ராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்துடைய நியாயமான அந்த காரகத்துவத்தை நாம் வாழ்விலே அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்கள் சரணடைய வேண்டிய ஒரே தாய் அன்னை மகாலட்சுமி. பழனி திரு ஆவினன்குடி அந்த கோவிலுக்குள்ளே எழுந்தருளி இருக்கக்கூடியதான மகாலட்சுமி தாயாரை நீங்கள் சரணடையுங்கள். நிச்சயமாக மிதுனத்தில் உள்ள கிரகம் உங்களுக்கு அற்புதமான சாதக பலன்களை தருவதை நடைமுறையில் நீங்கள் காணலாம். அடுத்தது கடகம். கடகத்தில் உங்களுக்கு எந்த கிரகம்னாலும் இருக்கலாம். அந்த கிரகத்துடைய சுபபலன்கள் உங்களுக்கு கிடைக்கணுமா? நிச்சயம் நீங்கள் 6 மாதங்களுக்கு ஒரு முறையேனும் ராமேஸ்வரம் போங்க. ராமநாத சுவாமியவும் பர்வதவர்தினி தாயாரையும் நமஸ்காரம் செய்து உங்கள் முறையிட சொல்லி வாங்க. நீங்கள் முறையிட சொல்ல வேணாம், நீங்கள் அங்கே போனாலே தெரியும் கடகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, நம்மளை தேடி வந்திருக்காவ, நம்மளை தேடி வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி ராமநாத சுவாமிக்கும் பர்வதவர்தினி தாயாருக்கும் நிச்சயமாக தெரியும். அழகாக அவங்க வந்து உங்களுடைய பிரச்சனைக்கு என்ன செய்வாங்க, ஒரு நல்ல தீர்வு தருவாங்க. நம்பிக்கையோடு போகணும். அடுத்ததாக சிம்மம். சிம்மத்தில் இருக்கும் எந்த ஒரு கிரகத்துக்கும் நாம் நல்லதொரு தீர்வு நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் வழிபட வேண்டிய, சரணடைய வேண்டிய தெய்வ தம்பதியர் திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி. நெல்லையப்பரை வணங்கி காந்திமதி தாயாரையும் நமஸ்காரம் செய்து அங்கே நீங்கள் முறையீடு செய்யுங்க. சிம்மத்தில் இருக்கக்கூடிய எவ்வளோ ஒரு சிக்கலான பிரச்சனையை தரக்கூடிய கிரகமாக இருந்தாலும் அழகாக உங்களுக்கு தன்னுடைய அசுபத்தன்மையை குறைத்து சுபத்தன்மையை தருவதை நீங்கள் அனுபவத்தில் காணலாம். அடுத்ததாக கன்னி. கன்னி ராசியில் கிரகம் இருக்கும். அந்த கிரகத்துடைய ஒரு விசேஷமான தன்மைகள், அந்த சுபத்தன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நடைமுறைகள் வர வேண்டுமா? அழகாக நீங்கள் எங்கே போகணும்? அரக்கோணம் பக்கத்தில் நெமிலி. நெமிலிங்கிற அந்த சின்னஞ்சிறு ஊரிலே சென்று அன்னை பாலா திரிபுர சுந்தரி வீடு அப்படி சொல்லி கேட்கணும். அது ஒரு பெரிய ஆலயம், கோவில் அந்த மாதிரி கிடையாது, அது வீடு. அம்பாள் அங்கே விரும்பி வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 நூற்றாண்டாக அங்கே இருக்காங்க. அது ஒரு பெரிய வரலாறு. அது இன்னொரு முறை ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும் போது சொல்கிறேன். அப்போது நெமிலிக்கு போய் நீங்கள் என்ன கேட்கணும்னா, அன்னை பாலா திரிபுர சுந்தரி வீடு அப்படின்னு சொல்லி கேளுங்க. யாராக இருந்தாலும் வெளிப்படுத்துவாங்க. அழகாக அங்கே போங்க. அப்போ சின்னஞ்சிறு குழந்தை, ஒரு 7 வயது 8 வயது பூர்த்தியான சின்னஞ்சிறு குழந்தை பாலா, அது பாருங்கள், அங்கே பிரசாதமே சாக்லேட்டு தான். பாக்கெட் பாக்கெட்டாக சாக்லேட் வச்சுருப்பாங்க. 100 ரூபா ஒரு பாக்கெட்டு. அழகாக அங்கே போங்க, ஒரு பாக்கெட் சாக்லேட்டு வாங்குங்க. அது அம்பாள் பாதத்தில் வச்சு நமஸ்காரம் பண்ணி அவங்களே எடுத்து கொடுப்பாங்க. அதை வாங்கி அதை அந்த பாக்கெட்டை உடச்சி அங்கே வந்திருக்க எல்லா அன்பர்களுக்கும் கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. அப்போ நாம் ஒரு பாக்கெட்டை உடைச்சி ஒரு சாக்லேட் கொடுத்தா நமக்கு 5 சாக்லேட் திரும்பி வரும். ஏன்னா அங்கே வந்திருக்கவங்க அத்தனை பேருமே சாக்லேட் தான் வாங்குவாங்க. அவங்கவங்க வாங்குற அந்த சாக்லேட் பாக்கெட்டை அம்பாள் பாதத்தில் வச்சு நமஸ்காரம் பண்ணி அவங்கவுங்க ஷேர் பண்ணுவாங்க. அப்போ நம்ம ஒரு சாக்லேட்டை ஒருத்தர் கொடுத்தா அதே மாதிரி 5 பேர்த்துக்கு ஆளுக்கு ஒன்று கொடுத்துருக்கோம், 5 சாக்லேட் நமக்கு திரும்பி வரும். அப்படி ஒரு விசேஷமான இடம். அழகாக உட்காந்து அங்கே அம்பாளை தியானம் பண்ணி வாருங்கள். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கிரகமானது சுபத்துவம் தரும்.
துலாம், துளாராசியில் கிரகங்கள் இருக்கும், சுபகிரகம் இருக்கும், அசுபகிரகம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அழகாக நீங்கள் சரணடைய வேண்டிய தாய் திருமீயச்சூரில் எழுந்தரிக்கக்கூடிய ஸ்ரீ சக்கர ராஜ சிம்மாசனத்தில் அமர்ந்து அருளாட்சி செய்யும் அன்னை லலிதாம்பிகை மேகநாத பெருமாள். அந்த லலிதாம்பிகை தாயாரையும் மேகநாத பெருமாளையும் நீங்கள் உபாசனையாக கொண்டு அவளையே சிந்தித்து அவளுடைய திருநாமத்தையே உச்சரித்து அவள் சிந்தனையோடையே நீங்கள் வாழுங்கள். துலாத்தில் இருக்கும் எந்த ஒரு கிரகமும் அற்புதமான பலன் தந்து உங்களை ஆசீர்வதிப்பதை நீங்கள் அனுபவத்தில் உணரலாம். இதெல்லாம் நாங்கள் இன்னைக்கும் பார்த்துட்ருக்கோம். அடியனுக்கு துலாத்திலே சூரியன். அது என்ன சூரியன் உங்களுக்கு தான் தெரியும். அப்போ அந்த சூரியனை பலமேற்றணும். ஏனென்றால் யாராக இருந்தாலும் சூரியனை பலமேற்றணும். சூரியன் வருமானக்காரகன், இன்கம், வருமானம் தருவதில் சூரியனுக்கு நிகர் யாருமே கிடையாது. அப்போ அந்த வருமானக்காரகனான அந்த சூரியனை வலுப்படுத்த வேண்டும் என்றால் சூரியன் நின்ற வீட்டிற்கு 11ஆம் வீடு எடுக்கணும். அடியனுக்கு சுவாதியில் துலாத்தில் சூரியன். வருஷம் ஒரு முறை ஆவணி மாதத்துடைய இறுதி நாட்களில் நாங்கள் சூரியனார் ஆலயம் சென்று சூரியனாரை வணங்கி நவகிரகங்களை வணங்கி இன்னும் சில ஆலயங்களாம் சென்று இறுதியாக மாலை பொழுது ஒரு 6:45 7 மணி அளவிலே மறவாமல் நாங்கள் சென்று வழிபடும் அந்த ஆலயம் பேரளத்தில் இருக்கக்கூடிய திருமேஸ்வர் லலிதாம்பிகை ஆலயம். என்னோட நிறைய வருவாங்க. குறைஞ்சது ஒரு 50, 70, 100 அந்த மாதிரிலாம் வருவாங்க. அவங்களாம் சொல்கிறாங்க, வருஷம் தவறாமல் வந்து இந்த ஆவணி மாதத்துடைய அந்த இறுதி நாட்களிலே திருமேஸ்வரர் எழுதல் இருக்கக்கூடிய மேகநாத பெருமானையும் அந்த லலிதாம்பிகை தாயாரையும் உங்களோடு சேர்ந்து நாங்களும் வழிபட்டு செல்கிறோம் ஐயா. நல்ல ரிசல்ட் இருக்குது, நல்ல முன்னேற்றம், நல்ல வருமானம், நல்லா இருக்கிறோம், எல்லாரும் போகலாம் வாங்க, வருஷம் தவறாமல் போகலாம். இதில் அது நாங்கள் ஒரு ஸ்பெஷல் பூஜையாக செய்கிறோம். நீங்கள் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும், அப்போ துலாத்தில் சூரியன் இருக்கவங்க ஆவணி மாதத்தில் அந்த இறுதி நாட்களில் போகணுமான்னு? அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எப்போனாலும் போகலாம். ஏன்னா அது நான் ஒரு செய்தியை சொல்கிற போது அது டைவர்ஷன் ஆகிடும். அப்போ துலாத்தில் வந்து எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தை வலுவேற்றுவதற்கு ஆவணி மாதம் இறுதியில் தான் திருமேஸ்வர் போகணுமா? அப்படி இல்லை, நீங்கள் இப்போவே புறப்படலாம், நாளை காலையில் போகலாம். இறை வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். துலாத்தில் இருக்கும் கிரகம் உங்களுக்கு நன்மையே தரும். விருஷகம், விருட்சத்தில் கிரகம் இருக்கும், எல்லா எல்லா எந்த கிரகம்னாலும் இருக்கும், கூட்டமே இருக்கும். 4 கிரகம் 5 கிரகம்லாம் கூட்டம் இருக்கும். விருஷகத்துக்கு 11ஆம் வீடு கன்னி. அழகாக நீங்கள் கும்பகோணம் போங்க, பட்டீஸ்வரம், விஷ்ணுதுர்க்கை மிகப்பெரிய வரப்பிரசாதி, மகா பெரியவரே சொல்லியிருக்காரு. அங்கே போய் அந்த ஆலயத்திற்குள் சென்று இறை வழிபாடு செய்துவிட்டு அன்னை அந்த விஸ்வ துர்கையின் கருவறைக்குள் நுழைந்து கதவை தாளிட்டு கொண்ட மகா பெரியவர் ஒரு மணி நேரம் உள்ள இருந்தாராம். என்ன பண்ணாங்க, அந்த தாய்க்கும் அவருக்கும் என்ன சம்பாவனை நடந்தது, என்ன பேசுனாங்க, என்ன செஞ்சாங்க, நம்ம என்ன நடந்ததுன்னு தெரியாது. கதவை திறந்து கொண்டு வெளியே வந்த அந்த மகா பெரியவர் முகத்திலே அப்படி ஒரு பிரகாசம், ஒரு ஆனந்தம், ஒரு புன்னகை. இவ வரப்பிரசாதி, இவளை என்ன கேட்டாலும் தருவா, நியாயமா கேளுங்கோ, அவசியம் தருவா, விட்டுறாதீங்கோ இவளை அப்படி சொல்லிட்டு போயிருக்காரு. சாட்சி உண்டு. அந்த தாய் கருணையே வடிவான அந்த விஸ்வ துர்காதேவி பட்டீஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்பாள் தான் விருச்சக ராசியில் கிரகம் இருப்பவர்களுக்கு உண்டான உபாசன தேவதையாக வருகிறாள். தனுசு ராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்துடைய சுபத்தன்மையை நீங்கள் அவசியம் பெற வேண்டும் என்கின்றதான சூழலிலே நீங்கள் நாட வேண்டிய தெய்வம், நீங்கள் வணங்கி சரணடைய வேண்டிய தெய்வம் திருச்சியில் ஸ்ரீரங்கத்திலே ஸ்ரீரங்கநாதர் ஆலயத்திற்கு அருகிலே இருக்கக்கூடியதான ஸ்ரீ காட்டழகிய சிங்கப்பெருமாள். ஸ்ரீரங்கநாதர் ஆலயத்துக்குள்ள சிங்கப்பெருமாள் இருக்காரு. நான் சொல்றது தனிச்சன்னதி காட்டழகிய சிங்கப்பெருமாள். ஒரு காலத்துல ஏறக்குறைய ஒரு 2500 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீரங்கம் ஒரு மிகப்பெரிய தீவு. அந்த பெரும் அடர்ந்த வனத்துக்குள் இருந்த சிங்கம் அது சிங்கப்பெருமாள். அதுக்கப்புறம் தான் ஸ்ரீரங்கநாதர் வந்தார். அப்புறம் தான் ஸ்ரீரங்கநாதருக்கு கோவில் வந்தது. அந்த தீவு அழிக்கப்பட்டு இன்னைக்கு ஒரு பெரிய ஊராயிருச்சு. அப்போ ஸ்ரீரங்கநாதர் வந்து திருச்சி ஸ்ரீரங்கத்துக்கு வந்து 2000 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு சொல்லி வரலாறு சொல்லுது. அதுக்கு முன்னாடியே அந்த ஒரு ஒரு அதை டென்ஸ்டு ஃபாரஸ்ட் அப்படிம்பாங்க. அது ஒரு ஒரு அடர்ந்த வனம். அது அந்த வனத்துக்குள்ள அந்த தீவுக்குள்ள சிங்கம் இருந்திருக்கு. அப்போ அந்த ஸ்ரீரங்கநாதருக்கும் பழமையானவர் யாரு? காட்டழகிய சிங்கப்பெருமாள். அந்த காட்டழகிய சிங்கப்பெருமாள் தன் மடி மீது அன்னை மகாலட்சுமியை அமர்த்திய வண்ணம் நல்ல பெரிய உயரம், கிட்டத்தட்ட 12 அடி இருக்கும். அற்புதமான தெய்வம். அந்த காட்டழகிய சிங்க பெருமாளை சென்று சரணடைந்து வணங்கி வாருங்கள். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் தப்பாமல் உங்களுக்கு சுபபலன் தருவதை நீங்கள் அனுபவத்தில் காணலாம். அடுத்ததாக மகரம். மகரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தை உங்களுக்கு நல்லவர் ஆக்கக்கூடியதான ஒரு தன்மை தாயிடம் இருக்கிறது. கீழ் திருப்பதியிலே அலர்மேல் மங்காபுரத்தில் எழுந்தருள் இருக்கக்கூடியதான அலர்மேல் மங்கை தாயார், அந்த தாயாரை சரணடையுங்கள். நிச்சயமாக மகரத்தில் இருக்கும் கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யும். அடுத்ததாக கும்பம். கும்பத்தில் ஒரு கிரகம் இருந்து ஏதாவது தொந்தரவுகள் தந்துக்கிட்டு இருக்கு, சிக்கல் தந்துட்டு இருக்கு அப்படின்னா உடனடியாக நீங்கள் சென்று வணங்க வேண்டிய தாய் சாட்சாத் வாராகி. வாராகி தாயாரை போய் நீங்கள் சரணடைய சரணடைய அவளது அனுகிரகத்தால் கும்பத்தில் இருக்கக்கூடியதான எந்த ஒரு கிரகமும் சுபகிரகமாக இருந்தால் சுபபலன் இரட்டிப்பாய் கிடைக்கும். அசுபபலமாக இருந்தால் நிச்சயமாக அந்த கிரகத்துடைய அசுபபலம் நீங்கி அந்த தொந்தரவிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளிவருவதை நீங்கள் காணலாம், உணரலாம். ஆக கும்பத்தில் கிரகம் இருந்தால் நீங்கள் சரணடைய வேண்டிய தாய் வாராகி தாயார். அதிலே குறிப்பாக நான் வழிபடுத்துவது தஞ்சை பெரிய கோவிலிலே இருக்கக்கூடியதான வாராகி. ராஜராஜ சோழன் ஈஸ்வரனுக்கு ஆலயம் சமைக்க வேண்டும் என சொல்லி இடம் தேடி வந்தபோது அந்த இடத்தை சுட்டிக்காட்டி இங்கே ஆலயம் அமைக்கலாமே என சொல்லி ராஜராஜ சோழனுக்கு ஆலோசனை தந்ததோடு கட்டளையும் பிறப்பித்தவள் வாராகி. அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து ராஜராஜ சோழன் சிவனுக்கு ஆலயம் செய்யும் அந்த சமயத்திலே மீண்டும் அவனது கனவிலே தோன்றி எனக்கும் ஒரு சன்னதி வேணுமப்பா என சொல்லி கேட்டதால் அங்கே அந்த ராஜராஜ சோழனால் உருவாக்கப்பட்ட சன்னதி தான் வாராகி. வரலாறு பார்க்கும்போது அப்போ ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலம் 1000 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ 1000 வருஷம் அந்த தாய் அங்கே இருக்கா? அதானே உண்மை. இப்போ எத்தனை தலைமுறை பார்த்துருப்பா, எத்தனை பேர் அவ பார்த்துருப்பா. நிச்சயமாக நம்ம வரலாறே அவளுக்கு தெரியும். நீங்கள் அங்கே போய் எதுவும் சொல்ல வேணாம். நாம் யார், நம்ம எங்கேருந்து வந்தோம், அப்பா யார், தாத்தா யார், அவங்க அப்பா யார், வரலாறே தெரியும் அவளுக்கு. அப்போ கும்பத்தில் இருக்கக்கூடியதான ஒரு கொடிய கிரகம். அந்த கிரகத்துடைய தாக்கத்திலிருந்து நாம் தப்பித்து கொள்ள வேண்டும். அந்த கிரகத்தின் மூலமாக சுபபலனை நாம் பெற வேண்டும். நீங்கள் சரணடைய வேண்டிய ஒரே தாய் வாராகி. போயிட்டு வாங்க, நிச்சய ரிசல்ட் இருக்கு, அழகான தீர்வு கிடைக்கும். இறுதியாக மீனராசி. மீனராசியில் இருக்கக்கூடிய கிரகத்தின் மூலமாக நீங்கள் சுபத்துவம் பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக நீங்கள் பழனி ஒட்டஞ்சத்திரம் அருகே தெத்துப்பட்டி என்ற ஒரு கிராமம், அங்கே இருக்கக்கூடியவள் ரஜகாளி. அவள் பேரு தான் காளி. அவ்வளோ அற்புதமாக இருப்பான், ஆனந்தமாக இருப்பான், அம்சமாக இருப்பான். அந்த அழகான தாய், அந்த ராஜகாளியை நீங்கள் நிச்சயம் தப்பாமல் தவறாமல் நீங்கள் சரணடைவீர்களேயானால் மீன ராசியில் இருக்கக்கூடியதான ஓர் சிக்கலான கிரகம் தன்னுடைய கெடுபலனை குறைத்து கொண்டு உங்களுக்கு நிச்சயமாக நல்வழி தரும். இந்த தன்மையிலே மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளிலே இருக்கக்கூடியதான கிரகங்களுக்கு உண்டான யதார்த்தமான உண்மையான உபாசனா தேவதையை நான் தந்திருக்கிறேன். இந்த இடத்துல ஒரு செய்தி சொல்லுவேன், ரொம்ப கவனமாக கருத்தாக கேட்கணும். முதல்ல மேஷம். மேஷத்தில் 9 கிரகத்தில் யாருனாலும் இருக்கலாம். இன்னார் தான் இருக்கணும், இன்னார் இருக்கக்கூடாதுன்னு நாம் சொல்கிறதுக்கு இல்லை, யாருனாலும் இருக்கலாம். இதில் நான் சொல்கிறத கவனமாக கேட்டுக்கணும். 7 கிரகங்கள், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. 7 கிரகங்களிலே எவர் இருந்தாலும் நீங்கள் வழிபட வேண்டிய உபாசனா தேவதை குற்றாலத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடியதான குற்றாலநாதர் மட்டுவார் குழலி அம்மை. மேஷத்திலே நித்திய வக்கர கிரகமான ராகுவோ கேதுவோ இருந்தால், இந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப தெளிவாக கேட்கணும் நீங்கள். ஏன்னா பல ஊடகங்களிலே உபாசனா தேவதையை நான் சொல்லி வந்து அதை கேட்டு சிலர் தன்னைத்தானே குழப்பிக்கிறாங்க. ரொம்ப தெளிவாக இருக்கணும். உபாசனா எடுக்கலாம், ரொம்ப தெளிவாக இருக்கணும். மேஷ ராசியில் 7 கிரகங்கள் இருக்கும். சர்பங்களை பற்றி அப்புறம் சொல்கிறேன். மேஷ ராசியில் 7 கிரகங்களும் இருக்கும். யாருனாலும் இருக்கலாம். அவங்க நேர்கதியில் இருக்கலாம், வக்ரகதியில் இருக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் வழிபட வேண்டிய தேவதை மேஷத்திற்கு 11ஆம் வீடான கும்பம், அதற்கான தெய்வம் குற்றாலநாதன். இப்போ மேஷத்திலே ராகு பகவானோ கேது பகவானோ இருந்தால் அவர்கள் நித்திய வக்கரம் என்பதால் அந்த 11ஆம் வீட்டினை மேஷத்திலிருந்து தலைகீழாக எண்ண வேண்டும், ஆன்டி கிளாக் வைஸாக எண்ணணும். அப்படி என்ற போது மிதுனம் வரும். மிதுனத்துக்கு சொல்லப்பட்ட தெய்வம் திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி, அந்த தெய்வத்தை பிடிக்கணும். மேஷத்தில் ஒரு கிரகம் இருக்கு, இந்த கிரகத்துக்கு உபாசனா எடுக்கிறது எப்படி? இதான கேள்வி. மேஷத்தில் ஒரு கிரகம் இருக்கா, என்ன கிரகம் இருக்கு பார்க்கணும். 7 கிரகங்களிலே, முதல் 7 கிரகங்களிலே யார் இருந்தாலும் சரி, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த 7 கிரகங்களிலே யார் இருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குற்றாலநாதர், குற்றாலம். இந்த எழுவரில் எவர் வக்கரமாக இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யணும்? குற்றாலம் தான் போகணும். சார் வக்கரமாக இருக்காங்களே, அது நித்திய வக்கரம் இல்லை, ஒரு நிரந்தர வக்கரம் அல்ல, தற்காலிக வக்கரம் தான். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நிரந்தர வக்கரம் யார்? ராகுவும் கேதுவும் தான். அதே மேஷத்தில் ராகு இருக்காரு அல்லது கேது இருக்காருன்னா இப்போ மட்டும் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக அந்த மேஷத்திலிருந்து 11ஆம் வீடு தலைகீழாக எண்ணி வரும் பொழுது மிதுனம் வரும். நெல்லையப்பர் காந்திமதி தாயாரை நீங்கள் சரணடைய வேண்டும். இதே மாதிரி 12 ராசிக்கும் பார்த்துக்கங்க. ராகு கேதுவை தவிர எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த ராசியிலிருந்து நேராக கிளாக் வைஸாக 11ஆம் வீடு எடுக்கணும். அந்த வீட்டுக்கு சொல்லப்பட்ட தெய்வத்தை நீங்கள் எடுத்துக்கணும். எந்த வீட்டில் ராகு கேது இருக்காங்களோ நிச்சயமாக நீங்கள் என்ன செய்யணும், அந்த வீட்டுக்கு இருந்து 11ஆம் வீடை தலைகீழாக எண்ணணும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அதை நீங்கள் தெளிவாக கண்டு அந்த தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. இதை கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரே ஒரு உதாரணம் என் ஜாதகத்தை சொல்லிடுறேன். கன்னி ராசியில் எனக்கு 3 கிரகங்கள். கன்னியிலே குரு, புதன், கேது, 3 கிரகங்கள் இருக்காங்க. இல்லை குருவும் புதனும் நேர்கதி. அப்படின்னா கன்னியிலிருந்து நேராக நான் 11ஆம் வீட்டுக்கு போகணும், கிளாக் வைஸாக போகணும். கன்னியிலிருந்து அப்படி எண்ணி கிளாக் வைஸாக 11வது பார்த்தா கடகம். கடகத்தோட தாய் யாருன்னா நெமிலியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பாலா திரிபுர சுந்தரி. என் குருவிற்கும் என் புதனிற்கும் உண்டான உபாசனா தேவதை பாலா திரிபுர சுந்தரி நெமிலி. அதே கன்னியில கேது இருக்கார் தானே. கேது யாரு? நித்திய வக்கர கிரகம். அவர் எப்பவுமே வக்கரம். இப்போ கன்னியிலிருந்து 11ஆம் வீடு தலைகீழா எண்ணணும். தலைகீழா எண்ணும் பொழுது விருஷகம் வரும். விருஷகத்துக்கு உண்டான தாய் யார் என சொல்லி பார்த்தால் கீழ் திருப்பதி என சொல்லக்கூடியதான அலர்மேல் மங்காபுரத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அலர்மேல் மங்கை தாயார். அப்போ கன்னியில 3 கிரகம், 2 கிரகம் நேர்கதி, ஒரு கிரகம் நித்திய வக்ரகதி. அப்ப குரு புதன் என்ற இரு கிரகங்களுக்கும் நான் எடுத்திருக்கக்கூடிய உபாசனா தேவதை பாலா திரிபுர சுந்தரி வீடு, பாலா திரிபுர சுந்தரி நெமிலி. அதே கன்னியில் எழுந்தருளி இருக்கக்கூடியதான கேதுவுக்கு நான் எடுத்திருக்கக்கூடியதான உபாசனா தேவதை கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடியதான அன்னை அலர்மேல் மங்கை. இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், ஒரே வீட்டில் எல்லா கிரகம் இருக்கும், நிறைய கிரகம் இருக்கும், அது கூட ஒரு சர்பம் இருக்கும், ஒரு ராகு இருக்கும் அல்லது ஒரு கேது இருக்கும். நிச்சயமாக நேர்கதியில் இருக்கக்கூடியதான கிரகங்களுக்கு நீங்கள் நேரான அமைப்பிலே கிளாக் வைஸாக எண்ணி 11ஆம் வீட்டுக்குண்டானதான தெய்வத்தை உபாசனையாக கொள்ளுங்கள். சர்பத்திற்கு மட்டும் தலைகீழாக எண்ணி 11ஆம் வீடு எது வருதோ அந்த வீட்டிற்கு உண்டானதான தெய்வத்தை உபாசனையாக கொண்டு அந்த தெய்வ வழிபாட்டை செய்து அந்த கிரகங்கள் மூலமாக எப்பொழுதும் நல்ல பலனையே பெற்று நீங்கள் சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும் என சொல்லி வாழ்த்தி என் குருநாதர் தந்த இந்த அற்புத செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன், உங்கள் அன்பன் bhrigu prabhakaran. நன்றி, வணக்கம்.